Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 300 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மர்மமான ஆட்டமானது சிம்மம் ராசிக்காரங்களுக்கு நவம்பர் 16க்கு பிறகு நடந்தே தீரும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி நவம்பர் மாதம் தற்போது 2025 ஆண்டில் நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 10 மாதம் கடந்துட்டோம். இப்போ 11வது மாதத்தில் அடியெடுத்து வைத்துட்ருக்கோம். ஸோ இந்த 11வது மாதத்தில் 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வலுவாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி கிரகங்கள் வலுவாக அமையும் போது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே மர்ம ஆட்டமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மர்ம ஆட்டத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மர்ம ஆட்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்மம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நவம்பர் 16லேருந்து என்ன மாதிரி மர்ம ஆட்டம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. கிரகங்கள் எப்படியெல்லாம் அமைதோ அதை பொறுத்து தான் நமக்கு அதிர்ஷ்டமோ ஆபத்தோ நமக்கு ஏற்படும். அதை நாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம் மேனேஜ் பண்ணிட்டாவே நம்ம பெரிய பெரிய ரிஸ்கில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்து என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி அபிகா சிறுவர்லாம் கணிச்ச கணிப்புகள் நடந்தது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கைக்கேற்ப சிம்ம ராசிக்கு செம்ம அதிர்ஷ்டமானது காத்திருக்கு. நவம்பர் மாதத்தில் 300 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதுனால அடிக்க போது ஜாக்பாட் என்று கூறப்படுது. ஸோ என்ன மாதிரியான ஜாக்பாட் அடிக்கும், அதை நீங்கள் எப்படி வந்து பெறணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஜாக்பாட் உங்களுக்கு அடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதை நீங்கள் கரெக்டாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். 2025 ஆண்டு வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதமே பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்தில் மற்ற மாதங்களில் ஏற்கனவே நிறைய கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களை சந்தித்து விட்டோம். அதனால் விளைவுகளையும் பார்த்துட்டோம். மீண்டும் இந்த நவம்பர் மாதத்துலேயும் கிரகநிலைகளில் பயங்கரமான மாற்றங்கள் 300 வருடங்களுக்கு பிறகு நடைபெற இருக்கு.
இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். அதன்படி இந்த நவம்பர் மாதம் 16க்கு பிறகு சிம்மம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன மாதிரி கிரகநிலைகள் அந்த 300 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் இருக்கிறாரு. உச்ச பலத்தில் இருக்கக்கூடிய குரு கரெக்டாக நவம்பர் 11ஆம் தேதி அன்னைக்கு என்ன ஆயிட்டார்னா வக்ரகதி அடைந்துட்டாரு. பொதுவாக சில ராசிக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன் பெறுவீங்க. சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன் பெறுவீங்க. இது குரு பகவானுடைய இதை பொறுத்து உங்களுக்கு எப்படி இருக்கோ சொல்லப்படும். அதுக்கப்புறம் இந்த நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஸோ வக்ர நிவர்த்தி, வக்ரகதி இந்த மாதிரி முக்கியமான கிரகங்கள்லாம் நிறைய மாற்றங்களை இந்த நவம்பர் மாதம் கொடுக்க போகுது. அதனால தான் 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் இப்படி அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கேன். மெயினாக சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் என்ன பண்ணுறாருன்னா நீச்சமடைந்து நீச்சபங்கு ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு. இதில் சுக்கிரனும் புதனும் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகம் தரப்போகிறாங்க. கரெக்டாக சொல்லணும்னா சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறார். இதை தவிர குருவின் பார்வையும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி கிரகங்களிடையே சிறப்பு விஷயங்கள் நிறையவே நவம்பர் மாதம் இருக்குது. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இதனாலேயே உங்களுடைய அரசியல் சம்மந்தப்பட்டவர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் நவம்பர் 16க்கு பிறகு காண போகிறீங்க. இந்த நவம்பரில் உங்களுக்கு குழந்தைகள்லாம் பிறந்ததுன்னா நல்ல யோகம் அதனால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிரகநிலை சாதாரணமாக இருக்காது, நிறைய மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். இதன் மூலம் தான் உங்கள் ராசிக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இப்போ நான் சொல்கிறத தெளிவாக தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சிம்மம் ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசி அதிபதி சூரியன் இருக்கிறார்ல, அதுக்கு மூன்றாவது இடத்துல நீச்ச பங்கு ராஜயோக பலனை உங்கள் ராசிக்கு தரப்போகிறாரு. மேலும் அங்கு அவர் லக்ஷ்மி நாராயண யோகத்தை தர்றாரு.
இதனாலேயே எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி குவிய போகிறது. மெயினாக பொருளாதார உயர்வடையும், சமூகத்தில் பெயர் புகழ் அதிகரிக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான ஒரு இது என்று சொல்லலாம். அதாவது வெற்றி மேல் வெற்றி குவிகிறது, பொருளாதார உயர்வடைகிறது, சமூகத்தில் பெயர் புகழ் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி பாசிட்டிவாக நாட்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கு. அப்படி ஒரு பக்கம் அஷ்டம சனி நடந்து கொண்டிருந்தாலும் கேது பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறாரு. ஸோ ஏராளமான சிக்கல்கள் தடைகள்லாம் வந்திருக்கும். இந்த மாதம் அந்த தடைகள் எல்லாம் உடைய போகிறது. திடீர் திடீரென அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக 16ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வையும் கிடைக்க போகுது. இதுதான் உங்களுக்கு அற்புதமான நேரம். இந்த நேரத்திலிருந்து தான் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக்சுவலி உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கடவுளுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்க போகிறதுன்னு சொன்னால் அது இந்த டைமை சொல்லலாம். அதாவது நவம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு குரு பார்வை கிடைக்கக்கூடிய நேரத்தை சொல்லலாம். இனிமேல் இழுப்பறியாக இருந்த காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா நிவர்த்தி ஆக போகுது. மனதில் இருந்த கவலைகள் மொத்தமாக உங்களுக்கு நீங்கும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மனம் உங்களுக்கு தெளிவடையும். குடும்பத்தில் இருந்த தேவையற்ற பிரச்சனைகள் விலகி நிம்மதி உங்களுக்கு உருவாகும். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். தலை குனிந்த இடங்களில் தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய பேச்சுக்கு செல்வாக்கு கூடும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கூடும் என்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வீடு, நிலம் போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். உங்களின் ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் குறையும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் நீங்கள் எது செய்தாலும் இனி வெற்றி கிடைக்கும். குழந்தைகளுடைய நலன் சார்ந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் கூட அற்புதமான முடிவுகளாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். உத்தியோக தொழிலில் வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்தில் உங்களுக்கு வளர்ச்சி உண்டாகக்கூடியதாக இனி வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. அப்புறம் எதில் கவனமாக இருக்கணுங்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கோபத்தில் தான் கவனமாக இருக்கணும். டக்கு டக்குன்னு கோபப்படக்கூடாது. கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அவ்வப்போது சிலதெல்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் தான் கோபத்தை குறைத்து ஹேண்டில் பண்ணும். வீண் விரைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எனவே நிதி மேலாண்மையில் ஸ்பெஷலாக கவனம் தேவை.
யாரையும் நம்பி பணம் தர வேண்டாம். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் சற்று நிதானமாக செல்ல வேண்டும். ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களில் கவனம் தேவை. மற்றபடி நான் சொன்ன அந்த அதிர்ஷ்ட பலன்கள் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அது உங்கள் தசபுத்தி சரியாக இருந்தால் தான் கிடைக்கும். உங்கள் தசபுத்தி சரியில்லைன்னா அது கிடைக்கிறது தடைப்படும். ஸோ அந்த தடைகள் விலகி தசபுத்தி சரியாக இருக்கிறதுக்கு நற்பலன்களை பெற நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இந்த டைம் நரசிம்மரை வழிபாடு செய்கிறது. நரசிம்மர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் கோவிலில் இருப்பாங்க. ஸோ பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வழிபாடு ஒரு முறை செய்தாவே உங்களுக்கு தடைகள் எல்லாமே வந்து விலகி நற்பலன்கள் பெற முடியும். அதாவது தசபுத்தினால் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். ஸோ அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் அடுத்தடுத்து போகக்கூடிய அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய ஜோதிட ஆன்மீக தாள்களோடு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.